அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மெய்யன்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருள் அமுதம் முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு உணர்ச்சிகளை தோன்றக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இது எனது 225வது காணொளி. இந்த காணொளியிலே வள்ளல் பெருமானின் அகவல் தரும் தகவல் என்ற அருமையான நமக்கு அந்த பொக்கிஷத்திலிருந்து 554, அதிலிருந்து 560 அந்த வரிகளில் உள்ள முக்கியமான விளக்கம், பகுதிவான் வெளியில் படர்ந்த மாபூதம் என்கின்ற ஒரு அற்புதமான இறை வரிகள். இந்த இறை வரிகள் அனைத்துமே பஞ்சபூத இயக்கம், அதில் ஒளிந்திருக்கும் ரகசியம், அதன் மூலம் இறைப்பொருள் என்று சொல்லக்கூடிய அந்த இறை ஆற்றல் நமக்கு வழங்கியிருக்கும் ஒரு அற்புத நிலை, இவை பற்றி தெளிவாக நமக்கு விளக்கியிருக்கிறார். ஒவ்வொரு முறை இதை வாசிக்கும் போதும் ஒவ்வொரு பொருள் நமக்கு கிடைக்கிறது. அவ்வளவு ஆழமிக்க இந்த கருத்து பெட்டகம், இந்த கருத்து பெட்டகத்திலே ஒளிந்திருக்கும் அந்த அற்புத விளக்கங்களை, ஆனந்த விளக்கங்களை எப்படி இயம்புவது என்றுதான் தெரியவில்லை. எத்தனையோ அறிஞர்கள் இதை ஆராய்ச்சி செய்து விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். நானும் என்னுடைய அறிவுக்கு எட்டிய வகையிலே உங்களுக்கு விளக்கம் தரலாம் என்றுதான் உங்களோடு இணைந்திருக்கிறேன். நண்பர்களே, மனிதராக பிறந்துவிட்டோம், உயர்ந்த பிறப்பு. இந்த உயர்ந்த பிறப்பிலே நாம் இதுவரை இந்த உலக மயக்கம் என்கின்ற நிலையிலே உழன்று இறுதியில் என்ன நமக்கு கிடைக்கிறது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இன்பம் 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 என்று சொல்லிக்கொண்டு அந்த இன்ப நுகர்ச்சியிலேயே வாழ்ந்து வரும் மனித இனம், அதன் முடிவு எப்படி இருக்கிறது என்பது உங்களுக்கு அறிந்த ஒன்றே. நாம் எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம்?
என்ன இந்த உடல் வழியே வாங்கி கொண்டிருக்கிறோம், மனம் வழியே வாங்கி கொண்டிருக்கிறோம். உயிர் எப்படி இந்த உலக மயக்கம் என்கின்ற நிலையிலே சிதைந்து சின்ன பின்னமாக்கி கொண்டிருக்கிறது என்பது நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியமில்லை. என்றாலும் நாம் அதிலிருந்து மீள முடியவில்லை. ஏன்? இன்பம் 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 என்று சொல்லிக்கொண்டு அந்த நிலையிலேயே உழன்று செல்வதால் உண்மையான இன்பம் என்ன என்பதை மறந்து விடுகிறோம். அந்த இறை இன்பத்தை நுகர்வதற்கு, உணர்வதற்கு, உள்வாங்கிக் கொள்வதற்கு ஏனோ மறந்து விடுகிறோம். அந்த இறை நிலையை, உண்மை நிலையை உள்வாங்கி அந்த இறை தெளிவை உணர்ந்து கொண்டு அதை புரிந்து கொண்டு அதன் வழியே ஒட்ட ஒழுகினால் நமக்கு வாழ்க்கை முழுவதும் துன்பமற்ற இன்பம் கிடைக்கும். இப்பொழுது நாம் வாங்கிக் கொண்டிருப்பது இன்பமான துன்பம். ஆனால் துன்பமற்ற இன்பம் நமக்கு வேண்டும் என்பதுதான் இயற்கை நியதி. அதுதான் வகுத்து கொடுத்திருக்கிறது. அந்த துன்பமற்ற இன்பத்தை, துன்பம் நீக்கும் இன்பத்தை, துன்பமே இல்லாத இன்பத்தை, இன்பம் ஒன்றுதான் இன்பமாக இருக்கும் அந்த இன்பத்தை நாம் ஏற்க வேண்டும், அதோடு ஒன்றி இருக்க வேண்டும் என்ற ஒப்பற்ற நிலையிலே நமது வள்ளல் பெருமான் நமக்கு அன்பு கருணை இரக்கம் என்கின்ற ஒரு நிலையை போதித்து அதன் வழியே தான் இறை இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற நிலையை தெளிவாக தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அவ்வழி நடந்தால் நமக்கு எந்த துன்பமும் துயரமும் துக்கமும் வராது. நாமும் இன்பமாக இருப்போம், பிறரையும் இன்பமாக வாழ வைத்து மகிழ்ச்சி என்னும் பெருங்கடலிலே இந்த உலகம் முழுவதும் நீந்து கொண்டிருக்கும் என்பதுதான் ஒரு உண்மையான நிலை. சரி, இப்பொழுது இந்த அகவலிலே வரக்கூடிய தகவல், பகுதிவான் வெளியீர் படர்ந்த மாபூத அகல்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி என்கின்ற ஒரு வரியிலிருந்து கலைவெளி அதனை கலப்பரு சுத்த அலர்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி என்பதை அதுவரையில் உள்ள ஒரு விளக்கங்களை காண இருக்கிறோம். நண்பர்களே, அருட்பெருஞ்சோதி என்பது என்ன? இதை நாம் புரிந்து கொண்டோம். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்கிறோம். இந்த அருட்பெருஞ்சோதி என்பது என்ன? இதை முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அதனுடைய நுட்பமான தன்மை நமக்கு எளிதாக விளங்கும். இந்த அருட்பெருஞ்சோதி என்பது மிகப்பெரிய ஒரு ஒளிநிலை. இதைத்தான் வள்ளல் பெருமான் கூறுகிறார். இந்த ஒளிநிலைதான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் இயங்கி இயக்கி இருப்பாக இருந்து இயக்கமாக மாறி அந்த இயக்க நிலையும் ஒடுங்கி ஒடுங்கி மீண்டும் இருப்பு நிலைக்கே வந்து இருப்பும் இயக்கமும் ஒன்று சேர நடந்து கொண்டு இந்த விரிவு ஆற்றல் என்னும் பெரிய ஆற்றலோடு இயங்கிக் கொண்டிருக்கிறதே, அந்த இயக்க நிலைதான் அருட்பெருஞ்சோதி நிலை. இதை எப்படி விளக்க வேண்டும் என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒவ்வொரு பொருளிலேயும் அருட்பெருஞ்சோதி ஒளிந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி விளக்கமாக காண இருக்கிறோம். இந்த அருட்பெருஞ்சோதி என்பது வேக விரைவு கொண்டது. அது பரிசுத்தமானது, கலப்படமற்றது, எங்கும் வியாபித்திருப்பது. அழுக்குகளை நீக்கி அந்த அழுக்குகளை ஓரம் தள்ளி சுத்த வெளியிலே ஒப்பற்ற வேகத்தோடு கலந்த விவேகத்தோடு இணைந்து செயலாற்றிக் கொண்டிருப்பதுதான் இந்த அருட்பெருஞ்சோதி. ஒவ்வொரு நிலையிலையும் நம்மை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல பார்க்கிறது. ஆனால் அந்த கொண்டு செல்லும் நிலை சென்றாலும் நமது நிலை தடுமாறி அந்த தடுமாற்றத்தின் வழியாக கரைபட்ட நிலையிலே சில சமயங்களிலே நமது வாழ்க்கை மாறிவிடுகிறது. அந்த கரைபட்ட நிலையை மீண்டும் மீண்டும் வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறது அருட்பெருஞ்சோதி. ஆனால் அந்த வாய்ப்புகள் அனைத்துமே நாம் தவற விட்டு விடுகிறோம். தவற விடும்போது என்ன நிகழ்கிறது? அங்கு ஒவ்வொரு வாய்ப்பிலையும் துன்ப நிலையை நீக்கி இன்ப நிலைக்கு கொண்டு செல்கிறார் இந்த அருட்பெருஞ்சோதி. ஆனால் அதை நாம் உள்வாங்கிக் கொள்ள மறுத்துவிட்டு மீண்டும் மீண்டும் ஒரு முடிவற்ற துன்ப நிலைக்கே போய்கொண்டிருக்கிறோம்.
சரி, அருட்பெருஞ்சோதி வழி நடப்போம். நடக்கும்போது நமக்கு ஆனந்தம் மட்டுமே அங்கே இருக்கும். ஆனந்தம் என்பது கலப்படம் அற்ற ஒரு தூய்மை நிலை, இறைநிலை. அந்த இறைநிலையை உணர்வோம், உண்போம், உய்வோம் என்று கூறி இந்த பகுதிவான் வெளியில் படர்ந்த மாபூத அகல்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி என்ற வரிக்கு என்ன விளக்கம்? பகுதிவான் வெளியில் படர்ந்த மாபூதம். இந்த வான் என்பது விண் என்று சொல்லக்கூடிய ஆகாசம், ஆகாசம் என்று சொல்லக்கூடிய விசும்பு. இந்த விசும்பு இல்லாத நிலை எங்கு இருக்கிறது? இந்த விசும்பெனும் ஆகாயம்தான் பஞ்சபூத தத்துவங்களாக மாறி பஞ்சபூதங்களாக மாறி அந்த பஞ்சபூதம் வழியாக இந்த புவியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று என்று சொல்லக்கூடிய நிலையிலே பரிணாம அடிப்படையிலே இந்த விசும்பு மாறிவிடுகிறது. விசும்பு காற்றாக, விசும்பு என்னும் ஆகாசம் காற்றாக, காற்று என்னும் அடுத்த நிலை நெருப்பாக, நெருப்பின் அடுத்த நிலை நீராக, நீர் வற்றி அது உடல்நிலைக்கு செல்லும் போது அது புவியாக மாறுகிறது. நாம் இந்த புவியை மட்டும்தான் எடுத்துக்கொள்கிறோம். ஏனென்றால் நமக்கு தெரிந்தது அதுதான். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதனாக எண்ணற்ற உயிர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். நம் உலகம் முழுவதும், புவி முழுவதும் பிரபஞ்ச ஆற்றல் நீக்கமர நிறைந்து கொண்டிருக்கிறது. அது விரிந்து கொண்டே இருக்கிறது. அந்த விரிவு நிலை தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருப்பதால் தான் நமக்கு அனைத்தும் கிடைக்கிறது. இந்த பகுதிவான் பொருள் என்பது வான் என்று விண், அந்த விண் என்கின்ற ஒரு பகுதி, இந்த பகுதி என்பது மூலம். இந்த மூலத்திலிருந்து கிடைத்த ஒவ்வொன்று தோற்றமே இங்கே ஐந்து பூதங்களாக விரிகிறது. அந்த விரிநிலையை உணர்ந்து கொண்டு அந்த விரிநிலை மீண்டும் ஒடுங்கும் போது அது மீண்டும் இருப்பு நிலைக்கு செல்கிறது. அதுதான் சொல்லுகிறார், இந்த வான்பொருளை பஞ்சபூதமாக படர்கிறது. படர்கிறது என்றால் விரிகிறது. விரிந்து செல்லும் போது அங்கே காற்றாக, அடுத்து நெருப்பாக, நீராக, புவியாக, அந்த புவிக்குள்ளே மீண்டும் பஞ்சபூத தத்துவங்கள் அடங்கியிருக்கிறது. புவிக்குள்ளே நீர் இருக்கிறது, புவிக்குள்ளே காற்று இருக்கிறது, புவிக்குள்ளே வெப்பம் இருக்கிறது.
எனவே ஒவ்வொன்றிலேயும் இந்த பஞ்சபூத தத்துவங்களை அடக்கி சுருக்கி நுணுக்கி நுட்பமான நிலையிலே வைத்திருக்கிறது இந்த அருட்பெருஞ்சோதி என்று சொல்லக்கூடிய அந்த பேரறிவு பெருநிலை. அதுதான் பகுதிவான் வெளியில் படர்ந்த மாபூத அகல் வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகல்வெளி என்பது என்ன? அகல்வெளி என்பது அகன்ற நிலை, மாபெரும் நிலை, மாபூத அகல்வெளி, எண்ணிலடங்காத ஆற்றல் கொடை கொண்ட பிரபஞ்ச பெருவெளி. இந்த பிரபஞ்ச பெருவெளியிலே ஒரு சிறிய துளிதான் இந்த புவி எனும் ஒரு துளி. இந்த புவி மிக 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 நுண்ணிய ஒரு பொருள் பிரபஞ்சத்தை ஒப்பிடும்போது. எனவே இந்த பகுதிவான் பொருள் என்று சொல்லக்கூடிய மூலம், அந்த மூலப்பிரகிருதி என்பார்கள். அந்த மூலப்பிரகிருதி என்பது மிகப்பெரிய ஆற்றல் கொண்டது. அதிலே என்ன வைக்கிறார் என்று பார்த்தால், அடுத்த வரியிலே உயிர்வெளி இடையே உரைக்க அரும்பகுதி அயவெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. இதிலே ஒரு நுட்பம் இருக்கிறது பாருங்கள். உயிர்வெளி இடையே உரைக்க அரும்பகுதி அயவெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர்வெளி என்பது என்ன? இந்த இருப்பு நிலை இயக்க நிலையாக மாறுகிறது. அப்பொழுதுதான் அது உயிர் பெறுகிறது. உயிர் என்பது ஒரு காந்த நிலை. அந்த காந்த நிலை கண்ணுக்கு, கருத்துக்கு, கற்பனைக்கு எட்டாத ஒரு பேரின்ப நிலை. இதை கண்ணால் காண முடியாது, ஆனால் உணர முடியும். உயிர் உடலில் இருக்கிறது என்பதை பார்க்க முடியுமா? முடியாது, ஆனால் உணர முடியும். இந்த உடல் இயக்கம் வரும்போது, ஏன் நான் பேசிக்கொண்டிருக்கும் போது நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? இந்த இயக்க ஒழுங்கு நடைபெற்றுக் கொண்டிருப்பது உயிரெனும் தத்துவத்தினால்தான். உயிர் நம்மை விட்டு சென்றுவிட்டால் இதை முழுவதும் நாம் இங்கே உணர முடியாது. இந்த உயிர் உள்ளே இருந்து இயங்கிக் கொண்டிருப்பது எங்கு உயிராற்றல் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல். அந்த ஆற்றல் உள்ளே பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், நுகர்தல் என்று சொல்லக்கூடிய அந்த உடலிலே இருக்கக்கூடிய அந்த பஞ்ச தன் மாத்திரை என்று சொல்லக்கூடிய நிலை, அதற்கு ஏற்ப பஞ்ச இந்திரியங்களை படைத்து அந்த பஞ்ச இந்திரியங்கள் மூலம் பஞ்சதன் மாத்திரைகள் என்று சொல்லக்கூடிய இந்த உணர்நிலையை நமக்கு கொடுத்து, அந்த உணர்நிலை இன்ப நிலையாக வைத்திருக்க வேண்டும், துன்பம் குறைக்க வேண்டும் என்ற நிலையை உட்கொண்டு அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது இந்த அருட்பெருஞ்சோதி நிலை.
அதுதான் அயவெளி வகுத்த அயவெளி. அயவெளி என்பது அசைநிலை. அசைநிலை என்பது ஆடும் நிலை. இறைவன் ஆடிக்கொண்டிருக்கிறான், நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறான். அந்த நடன நிகழ்வை நடப்பதால் தான் பிரபஞ்ச விரிவு என்று ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த உயிர்வெளி, அந்த ஆடும் நிலை இருக்கும் வரையே இந்த உயிர்நிலை இயக்கம் இருக்கிறது. ஆடும் நிலை குறைந்தவுடன் நமது ஆட்டம் முடிந்து விடுகிறது இந்த பௌதிக உடலிலே. எனவே நாட்டம் முடிந்தவுடன் இந்த உயிர் இந்த இறைநிலையோடு ஒடுங்கி விடுகிறது. இந்த ஒடுக்க நிலையை உணர்ந்தவர்கள் தான் ஞானிகள். இந்த ஒடுக்க நிலையை உணர்ந்து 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 அதிலே நெகிழ்ந்து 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 உள்ளே செல்லும் போது நமக்கு அறிவு பேரறிவாக மாறிவிடுகிறது. அந்த பேரறிவு என்னும் மாறும்போது அது முற்றறிவாக மாறிவிடுகிறது. அந்த முற்றறிவாக மாறும்போது இயற்கை உண்மை என்று சொல்லக்கூடிய இறை உண்மை தெளிவாக விளங்கிவிடுகிறது. உயிர்த்தன்மை தெளிவாக புரிந்து விடுகிறது. அந்த புரிதல் வந்துவிட்டால் அருட்பெருஞ்சோதி என்று சொல்லக்கூடிய ஆனந்த பெருநிலை தரக்கூடிய அந்த மூலப்பிரகிருதி என்று சொல்லக்கூடிய நிலையை நாம் உணர்ந்து கொள்ளலாம். உணர்ந்து கொள்வோமா? உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இந்த மானுட பிறவி எடுத்ததற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரின்ப நிலையை அடைய முடியும், எட்ட முடியும். அடுத்த வரியிலே சொல்கிறார், உயிர்வெளி அதனை உணர்கலை வெளியில் அயலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அந்த அயல் அற என்றால் என்ன? அயல் என்பது கலப்படமற்ற நிலை. கலப்படமற்ற நிலையிலே அசை நிலையாக தருகிறார். தூய வெளியிலே இருக்கக்கூடிய இறைநிலை, அந்த தூய வெளியிலே இருக்கக்கூடிய இறைநிலை ஒவ்வொரு நிலையிலேயும் ஒளிந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நிலையிலும் ஒளிந்து கொண்டு நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. அந்த உணரும் நிலையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் சொல்கிறார், உயிர்வெளி அதனை உணர்கலை வெளியில். அந்த உணர்கலை என்பது என்ன? உணர்கலை என்பது, கலை என்பது இங்கே காற்றின் நிலை, அந்த வாயு நிலை. வாயு என்பதை உணரத்தான் முடியும், அதை காண முடியாது. அந்த உணரக்கூடிய காற்றின் நிலையை உள்வாங்கி எத்தனையோ வாயுக்கள் இந்த புவியில நிறைந்திருந்தாலும் நமக்கு தேவையான பிராண காற்றை மட்டும் உள்வாங்கிக் கொள்கிறது இந்த நாசி. அப்படி என்றால் அந்த இயற்கை அறிவு என்று சொல்லக்கூடிய அந்த அருட்பெருஞ்சோதி பெருநிலை நமக்கு அந்த பிராணவாயு எடுக்கக்கூடிய நிலையை உணர்த்துகிறது பேரறிவு என்கின்ற ஒரு உணர்வின் வழியாக. இந்த பேரறிவு நிலைதான் அருட்பெருஞ்சோதி. அந்த பேரறிவு நிலை எடுப்பதற்கு மட்டுமல்ல, அதை பிரித்து கொடுக்கிறது, பிரித்து உள்வாங்குகிறது. பிரித்து உள்வாங்கி உள்ளே அது இந்த கலை என்று சொல்லக்கூடிய நிலை இங்கே வருகிறது. கலை என்பது இறையோடு இணையும் போது தோன்றக்கூடிய ஒரு நிலை. அதுதான் வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய நிலை. இந்த வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய நிலை சாதாரணமாக சுவாசிக்கிறோம், உயிர் வாழ்கிறோம், அது ஒரு நிலை. இரண்டாம் நிலை என்று சொல்லக்கூடிய மாபெரும் நிலை, அதையே காட்டிக்கொண்டு இந்த வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய கலையை உணர்ந்து அதன் வழியே காற்றை உள்வாங்கும் போது அங்கே இறைநிலை தெளிவாக தெரிகிறது. இறை நடனம் நமக்கு புரிகிறது. இறைவன் எப்படி இருப்பான் என்ற உணர்நிலை நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது நெற்றி புருவத்திலே. அந்த நெற்றி புருவத்திலே நடனமாடும் அந்த இறைப்பொருள்தான் உயிரிலே ஆடுகிறது, நம் உணர்விலே ஆடுகிறது, பிரபஞ்சம் முழுவதும் ஆடிக்கொண்டிருக்கிறது. அந்த உணர்வை நமக்கு வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த உணர்கலை என்று சொல்லக்கூடிய ஞானிகளின் நிலை, அந்த ஞானிகளின் நிலையை நமக்கு தெல்ல தெளிவாக ஞான நிலையிலே நமக்கு விளக்குகிறார் நமது வள்ளல் பெருமான். அதுதான் உணர்கலை வெளியில். அந்த உணர்கலை வெளி என்பது இந்த காற்றின் நிலையை உள்வாங்கி இறை நிலையை உணர வைக்கும் ஒரு மிகப்பெரும் வெளி. அந்த வெளி என்பது இறை வாழும் இடம். அந்த இறை வாழும் இடம் சுவாசத்தில் இருக்கிறது. அது இல்லாத பொருள் ஏது? எனவே இந்த சுவாச நிலை என்பது இறைவனை உணரக்கூடிய ஒரு நிலையாக இங்கே பார்க்கப்படுகிறது. அதுதான் இயக்க நிலை, கலப்படமற்ற இயக்க நிலை. அடுத்த வரியிலே கலைவெளி அதனை கலப்பரு சுத்த அலர்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. இந்த அலர்வெளி என்பது என்ன? அலர்வெளி என்பது இங்கே மலர்தல், பரத்தல், பெருத்தல் என்று சுரத்தல் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிலைகளை கொண்டது. அலர்ந்த நிலை என்பது மலர்ந்த நிலை, மலர்ந்த நிலை என்பது இன்பமான நிலை. அந்த இன்பமான நிலைதான் அந்த இறைவெளி நிலை. அதுதான் கலைவெளி நிலை. அந்த கலைவெளி என்பது நான் சொன்னது போல, நான் சொல்லவில்லை மன்னிக்கவும், வள்ளல் பெருமான் சொன்னது போல கலைவெளி என்பது அந்த நமது இறைவெளியை உணரக்கூடிய அந்த சுவாச நிலை. அந்த சுவாச நிலையை இங்கே தெளிவாக எடுத்திருக்கிறார் நமது வள்ளல் பெருமான். சுவாசம் என்பது மிகப்பெரிய நிலை. நம் உயிர் வாழக்கூடிய உயிர் இயங்க வேண்டுமென்றால் சுவாசம் என்ற மூலப்பொருளே அங்கே காரணமாக இருக்கிறது. ஒவ்வொரு இயக்கத்திற்கும் காரணம் இருக்கிறது, காரியம் இருக்கிறது. அந்த காரண காரியம் அறிந்துதான் இந்த பிரபஞ்சம் இயங்குகிறது. நம் உடலே இயங்கிக் கொண்டிருக்கிறது, உயிர் இயங்கிக் கொண்டிருக்கிறது, மனம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உடல், மனம், உயிர் மூன்றும் ஒருங்கே இயங்க வேண்டும் என்றால் அருட்பெருஞ்சோதி என்கின்ற ஒளிநிலை அவசியமான ஒன்று. இந்த அருட்பெருஞ்சோதி ஒளிநிலை இல்லை என்றால் அங்கே நமக்கு ஒன்றுமே கிடைக்காது. ஒன்றுமே கிடைக்காது என்றால் எல்லாமே அந்த அருட்பெருஞ்சோதி வழி நின்றுதான் சென்று கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை உணர்ந்து கொண்டு வாழ்ந்தால் நமது வாழ்க்கை தெளிவாக இருக்கும். இந்த பகுதிவான் வெளியே பரந்த மாபூதம் என்பது அருட்பெருஞ்சோதி அதை உள்ளடக்கிய ஒவ்வொரு நிலையிலேயும் அதனுடைய ஆற்றல் தெரிகிறது, அதனுடைய நீட்சி தெரிகிறது, அதனுடைய வீரியம் தெரிகிறது. ஆனால் இது ஒளிந்திருக்கிறது என்ற உண்மை நிலை நாம் உணர்ந்து கொண்டோமா? உள்ளுக்குள்ளே நாம் ஒரு உதாரணமாக ஒரு உணவை உண்கிறோம். அந்த உணவுக்குள்ளே என்ன இருக்கிறது? அந்த உணவிற்கு மூலம் இப்பொழுது நாம் சாதம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை உண்கிறோம் என்று வைத்துக் கொண்டால் அதற்கு மூலமாக அரிசி, அந்த அரிசிக்குள்ளே என்ன இருக்கிறது? எலும்பு இருக்கிறது, ரத்தம் இருக்கிறது. எப்படி என்றால் அந்த அரிசி தான் சாதமாக மாறுகிறது. சாதமாக மாறும்போது அதிலே என்னென்ன இருக்கிறது? அது வாயில் போடுவது மட்டும்தான் நமது வேலை. அதன் பிறகு 7 தாதுக்களாக பிரிக்கப்படுகிறது. ரசமாக, இரத்தமாக, கொழுப்பாக, மாமிசமாக, எலும்பாக, மஜ்ஜையாக, சுக்கிலமாக மாறுகிறது. மாறும்போது உடல் இயக்கம் சீராக இயங்குகிறது. அதற்குள்ளே ஒரு சாதாரண அரிசி என்று சொல்கிறோம். அந்த அரிசிக்குள்ளே இவ்வளையும் வைத்து இன்னும் நுட்பமான விஷயங்கள் அது தாதுக்களாக மாற்ற உள்ளே ஏற்பாடு செய்து என்ன அற்புதம்! இந்த அற்புதத்தை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கை நமக்கு தெளிவாகும். இன்னும் நிறைய பேசலாம். காலம் கருதி நிறைவு செய்கிறேன். ஒவ்வொன்றும் பகுதிவான் பொருள் என்று சொல்லக்கூடிய அந்த வான்பொருளின் விளைவுதான் பஞ்சபூதம் என்று சொல்லக்கூடிய நிலை. இந்த பஞ்சபூதம் வழியாகத்தான் இந்த புவி இயங்கிக் கொண்டிருக்கிறது, இந்த உடல் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற உண்மை நிலையை உணர்ந்து கொள்வோம். வாழ்வில் துன்பமற்ற இன்பம், அனைத்தும் இன்பமாக இருக்க அருட்பெருஞ்சோதி நமக்கு அருள் புரிவார் என்று கூறி என்னுடைய இந்த சிறிய விளக்கத்தை நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.